எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் புட்டு ரெசிபி பார்க்க போகிறோம். வறுத்த அரிசி மாவு மட்டும் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா நவராத்திரி சமயங்களில் செவ்வாய் வெள்ளியில் நீங்கள் புட்டு செஞ்சு நைவேத்தியம் பண்ணலாம். எப்போ நினச்சாலும் இந்த புட்டு செய்யலாம். முக்கியமாக இந்த புட்டு பார்த்திங்கன்னா 2-3 நாள் வச்சுருந்தாலும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் சாஃப்டான புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் மாவு பச்சரிசியோ இல்லை பச்சரிசியோ நான் நிறைய லாட்டாக நான் ஊற போட்டிருக்கேன். ஒரு 2 கிலோ அரிசி. இது வந்து தட்டை, சீடை, புட்டு எல்லாமே செய்யலாம். 2 மணி நேரம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஊற வச்ச அரிசியை ஒரு பெரிய டவலில் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நம்ம தண்ணி வடியை வச்சுட்டு அப்படி தொட்டால் கையில் அரிசி ஒட்டணும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மிஷினில் அரைக்க போகிறேன். நீங்கள் ஒரு டம்ளர் அரிசி கூட இதே போல் ஊற வச்சு மிக்சியில் நீங்கள் தாராளமாக அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிட்டு நிறைய மாவு இருக்கிறனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாணலியில் வறுத்துப்பேன். எப்படி வறுக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்படி வாணலியில் வந்து அப்படியே ஒட்டாமல் வரணும், கோலமாவு பதத்துக்கு வரணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தேன். நான் 2 கிலோ அரிசி அப்படிங்கிறப்ப, அரிசி மாவுங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துருக்கேன். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு டம்ளரோ 2 டம்ளரோ வீட்டில் மிக்சியிலே பொடி பண்ணிங்கன்னா ரொம்ப குறைச்சலான நேரத்தில் நீங்கள் இந்த புட்டு செஞ்சுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி பொல பொலன்னு மணல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? எடுத்து நம்ம அப்படி போட்டோம்னா சூடாக இருக்கும். கையில் எடுத்து கொஞ்சம் சூடாகினதுக்கப்புறம் எடுத்து அப்படி கோலமாவு போடுற மாதிரி பிசுறு இல்லாமல் கோடு வரணும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் வறுத்து வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் சலிக்கணும். அந்த மாவை சலிக்கிற வீடியோ வந்து மிஸ் ஆகிடுது. அதனால் கண்டிப்பாக சலிச்சுட்டு கட்டியாக இருந்தால் திருப்பி மிக்சியில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணிட்டா ஒன்று போல் இருக்கும். இதை வச்சுட்டு நம்ம தட்டை, உப்பு சீடை, புட்டு அதெல்லாம் நினச்ச நேரம் செய்யலாம். இந்த மாதிரி நம்ம புட்டுக்கு மாவு தயார் பண்ணிக்கலாம். வறுத்த அரிசி மாவு 1 கப்பு எடுத்துட்டுருக்கேன். இந்த அளவில் தான் நம்ம எவ்வளோ வெல்லம் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் செய்கிற மெத்தடில் புட்டு எத்தனை நாள் வேணால் வச்சுருக்கலாம். இப்போ ஒரு பேசனில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு கப்பு தண்ணியை நான் பக்கத்தில் பாத்திரத்தில் கொதிக்க வச்சுட்டுருக்கேன். இப்போ நல்லா உப்பும் மஞ்சள் பொடியும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா பபுள்ஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஒரு கப்பு தண்ணி அப்படியே எடுத்து கொட்டிடக்கூடாது. ஒரு கரண்டியால் நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிண்டு இன்னொரு கையில் கரண்டியால் அதை மெதுவாக கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா கையால் நம்ம கிளறி விட முடியாது, நல்லா தண்ணி சூடாக இருக்கிறதுனால. பாருங்கள், இப்போ ரெண்டாவது கரண்டி நான் தண்ணி நல்லா பெரிய கரண்டியாக எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டாவது கரண்டி தண்ணி சுடு தண்ணியை நான் ஊற்றின்னு இருக்கேன். பாருங்கள், எவ்வளோ கரண்டி நான் எடுத்துக்கிறேன்னு காமிக்கிறேன். அடுத்தது மூணாவது கரண்டி விட்டுன்னு இருக்கேன்.
ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த நல்லா மாவு ஈரப்பசை வந்ததுக்கப்புறம் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் ஸ்பூனால் தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ மூணாவது கரண்டி சேர்க்குறப்பே நான் பார்த்து நிதானமாக சேர்க்குறேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். எடுத்து வச்சுருக்கிற அந்த பச்சரி கரண்டியில் தான் சேர்க்குறேன். கொஞ்சம் அதிகமாக போயிட்டால் கூட திரும்பவும் நீங்கள் மாவு சேர்த்தா தான் சரியாக வரும். இப்போ பாருங்கள், 3 கரண்டி நல்லா பெரிய கரண்டிலே சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட 3/4 கப்பு வச்சுக்கோங்க. ஒரு கப்பு நீங்கள் மாவு எடுத்திங்கன்னா 3/4 கப்பு நல்லா சுடுதண்ணி. இப்போ இப்படி எடுத்து டைட்டாக பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே கெட்டியாக நிற்கணும். இந்த பதம் தான் உங்களுக்கு கரெக்டான தண்ணி அளவு பதம். இப்போ இதை வந்து சலிப்பாங்க நிறைய பேர். ரொம்ப சிம்பிளாக குறைச்சலான நேரத்தில் நம்ம சுலபமாக பண்ணுற மாதிரி சொல்லித்தரேன். அப்படியே அந்த ஜாரில் போட்டிருக்கேன். ட்ரையாக இருக்கிற ஜாரில் போட்டுட்டு 3 செகண்டு, மூணே மூணு செகண்டு ஜஸ்ட்டு பல்ஸ் மோடில் போட்டேன். ஒன்று போல் இருக்குது பாருங்கள், அங்கங்கே கட்டி தட்டாமல் தண்ணி நல்லா ஒரு ஒரு மாவுலையுமே இருக்கிற மாதிரி நல்லா சேர்ந்துட்டுருக்கு. நல்ல ஒரு ஈரம் இல்லாத நல்ல சுத்தமான ஒரு காட்டன் துணி எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு பாத்திரத்துக்குள்ளே அந்த துணி வச்சு இதில் நம்ம பெசரி வச்சுருக்கிற, அதாவது தண்ணி விட்டு பெசரி வச்சுருக்கிற அந்த புட்டு மாவை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இட்லி பானையிலையும் வேக வைக்கலாம். இப்போ நான் ஒரு ப்ரெஷர் பேனில் கீழே வந்து ஒரு பிருமனை ஸ்டாண்டு போட்டு தண்ணி விட்டுருக்கேன். லிட்டு போட்டு மூடி கண்டிப்பாக வெயிட், அதாவது விசில் போடக்கூடாது. கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் நம்ம வேக வச்சுக்கலாம். இது வெந்துதா அப்படிங்கிறத எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்க்கலாம். மெதுவாக அந்த துணியை எடுங்க. நல்லா ட்ரையாக இருக்கிற துணினால் மாவு கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். ஒரு ஒரு டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஈரமான துணியாக இருந்தால் அப்படியே மாவு ஒட்டிக்கும். இப்போ கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு இப்படி கையால் அப்படி திரித்து பார்த்தோம்னா நூல் மாதிரி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தால் மாவு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்துகிட்டு அது துணியிலேருந்து ஒரு பேசன்லேயே நம்ம எல்லாத்தையும் எடுத்து கொட்டிக்கலாம். அதாவது வேக வச்சு அந்த புட்டு மாவை எடுத்து கொட்டிக்கலாம். கொஞ்சமாக தான் உங்களுக்கு துணியில் ஒட்டியிருக்கு. துணி ட்ரையாக இருக்கிறதுனால லேசாக நீங்கள் அப்படி தட்டி விட்டாலே அந்த புட்டு மாவெல்லாம் கொஞ்சம் கூட துணியில் வேஸ்ட் ஆகாமல் வந்துடும். நல்லா இப்போ உதிர்ந்து கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? கரண்டியால் நல்லா அப்படி பெரட்டி விடுங்க. நல்லா சூடு ஆறட்டும். ஒரு கப்பு நம்ம மாவு எடுத்ததுக்கு 3/4 கப்பு துருவின வெல்லம். நல்லா பாகு வெல்லம்னு கேட்டு வாங்கினீங்கன்னா கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அதில் மண் இருக்கும். அதனால் என்ன பண்ண போகிறோம், ஒரு அரை கப்பு தண்ணி, 3/4 கப்புக்கு நான் வெல்லத்துக்கு ஒரு அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக தண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். வெல்லத்தை முதல்ல கரையை விட்டு வடிகட்டிக்கலாம். நல்லா வெல்லம் கரைஞ்செடுத்து இப்போ முதல்ல வடிகட்டிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது கசடு இருக்கும். வாணலியும் ஒரு தடவை நம்ம க்ளீன் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு திரும்பவும் கரைச்சி வச்சு அந்த வெள்ளை கரைசலை சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆகும் இந்த பாகு பதம் கிடைக்கிறதுக்கு. நல்ல ஷைனிங்காக இருக்குது. ஒரு கப்பில் தண்ணி விட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். உடனே எடுத்து பார்க்காம ஒரு 5 செகண்ட் விடணும். விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், கொஞ்சம் குழ குழன்னு வருது. அந்த தக்காளி பதம்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஒரு நிமிஷம் கழித்து காமிக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், தண்ணியில் போட்டவுடனே எடுக்கணும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் நம்ம டைம் கொடுக்கணும். டைம் கொடுத்து இப்படி கையில் உருட்டி பார்த்தீங்கன்னா அந்த பாகு கொஞ்சம் சூடு ஆறுனப்புறம் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா அந்த தக்காளி பதம் வந்திருக்கு. இன்னொரு 30 செகண்ட் நம்ம அடுப்புலேயே வைக்கிறப்ப அந்த பதம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எடுக்கிறப்பே தக்காளி பதம் அப்படின்னா பாகு கொஞ்சம் முத்தி போயிடுச்சுன்னா புட்டு ரொம்ப ட்ரை ஆகிடும். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் நான் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இன்னும் அந்த சூட்லேயே இருக்குது பார்த்தீங்களா, அதனால் அந்த பாகு பதம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் வெந்த மாவுலேயும் வெள்ளை கரைசலை தான் பாகு போடுவாங்க. நான் டைரெக்டாக பாகில் என்ன பண்ணியிருக்கேன், அந்த வேக வச்சுருக்கிற அந்த புட்டு மாவை சேர்க்குறேன். நிறைய எனக்கு பழக்கம் இருக்கிறதுனால இந்த மாதிரி செய்கிறேன். நீங்கள் கரெக்டான அளவு மாவும் சரி வெள்ளை கரைசலும் கரெக்டாக எடுத்துருந்தீங்கன்னா நம்ம போடுற அளவு ஸ்வீட் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த வெள்ளை கரைசல் அதாவது வெள்ளை பாகோட அந்த புட்டு மாவு சேர்ந்துட்டு ரொம்ப அப்படியே சேர்ந்துட்டா மாதிரி இருக்குது. ஆனால் கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வந்திருக்கு கலர். இன்னும் நம்ம ஏலக்காய் பொடியெலாம் சேர்த்தாச்சு, முந்திரி பருப்பு சேர்க்கலை, அடுத்து தேங்காய் துருவல் சேர்க்கலை. இது எப்போ சேர்க்கணுன்றதை சொல்கிறேன். நல்லா சூடாக இருக்குது, அதனால் ஒரு அரை மணி நேரம் ஃபுல்லாக ரெஸ்ட்டில் விட்டுடணும். அரை மணி நேரம் நல்லா அந்த மாவு வந்து வெள்ளை கரைசலோட செட் ஆகட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் பாருங்கள், இப்போ எடுத்தால் நிறைய பேர் கையால் உதுத்து விடுவாங்க. சில பேர் ஜல்லடையில் கூட இதை சலிப்பாங்க, ஒன்று போல் இருக்கணும்னு. நான் இதுக்கும் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நல்லா வாணலிலேருந்து நல்லா அப்படி உடச்சி விடுங்க. கை போடாமல் நம்ம செஞ்சாதான் ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாது. இப்போ என்ன பண்ணியிருக்கேன், மிக்சி ஜாரில் நம்ம முதல்ல மாவு பெசறதுக்கு எடுத்தோம் இல்லையா, அந்த மிக்சி ஜார் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ வெள்ளை பாகு சேர்த்து அந்த புட்டு மாவையும் பாதி பாதியாக பிரித்து எடுத்துட்டு ஜஸ்ட்டு 3 செகண்டு நான் பல்ஸ் மோடில் விட்டேன். பாருங்கள், இப்போ மிக்சியில் இருக்கிற அந்த புட்டுக்கும் வாணலியில் இருக்கிற புட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நல்லா உங்களுக்கு உடச்சி கொடுத்துரும். அதுவும் இன்னும் நேரம் ஆக ஆக இன்னுமே உதிர் உதிராக இருக்கும். எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்கள். இந்த முறையில் நீங்கள் புட்டு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா எவ்வளோ வேணால் புட்டு செய்யலாம். நமக்கு டயர்டே தெரியாது. ஏன்னா புட்டுங்கிறது ரொம்ப பெரிய ப்ராசஸ். ஆனால் அது நல்லா பர்ஃபெக்டாக இருக்கணும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கணும். நல்லா ஒரு குழிக்கரண்டி நெய் எடுத்துன்னு இருக்கேன். நல்லா சின்ன சின்னதாக உடைச்ச முந்திரி பருப்பும் நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்து நல்லா நெய்யில் எவ்வளோ நேரம் முடியுமோ நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு தேங்காய் சேர்க்கறதுனால சீக்கிரம் கெட்டு போய்டும்னு நினைக்காதீங்க. எவ்வளோக்குள்ள நம்ம தேங்காவை நெய்யில் நல்லா பொன்னிறமாக வறுக்கிறோமோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு சட்டுன்னு உங்களுக்கு வீணாக போகாது. நல்லா நிறம் மாறி இருக்குது. அதே சமயத்தில் முந்திரி பருப்பு நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போ பொரிஞ்ச முந்திரி பருப்பு தேங்காய் எல்லாமே சேர்த்தாச்சு. பாருங்கள், தேங்காய் சேர்த்ததே தெரியல பாருங்கள். அந்த புட்டு கலரும் தேங்காவும் ஒன்றா இருக்குது பார்த்தீங்களா. நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இன்னுமே சூடு ஆற ஆற உங்களுக்கு இன்னும் உதிர்ந்து கொடுக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். முக்கியமாக நான் அதுதான் சொல்லுவேன். நிறைய பேர் புட்டு பண்ணுவாங்க, நேரம் ஆக ஆக ரொம்ப ட்ரை ஆகிடும். ஆனால் இது எத்தனை நேரம் ஆனாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி புட்டு நவராத்திரி ஆகட்டும் இல்லை எப்போ நினச்சாலும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செய்கிற புட்டு கைப்படாமல் நம்ம வச்சுருந்தோம்னா 4லேருந்து 5 நாள் வரைக்கும் நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த மாதிரி புட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.